அனைவருக்கும் வணக்கம் இன்று ஏப்ரல் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம் முதலில் இன்றைய வெள்ளியின் விலை நேற்று நூற்று பதினோரு ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் மாற்றம் எதுவும் இல்லாமல் அதே விலையில் தொடங்கிறது அதன்படி இன்று வெள்ளி ஒரு கிராம் நூற்று பதினோரு ரூபாயாகவும் பத்து கிராம் ஆயிரத்து நூற்று பத்து ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது ஒரு கிலோ வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து

தொன்னூற்று எட்டாயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாயாக விற்கப்படுகிறது அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு இருநூற்று எழுபத்தி ஐந்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு இரண்டாயிரத்து இருநூறு ரூபாயும் குறைந்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்து பதினைந்து ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் எழுவத்தி இரண்டாயிரத்து நூற்று இருபது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது பத்து கிராம் தொண்ணூறாயிரத்து நூற்று ஐம்பது ரூபாயாக விற்கப்படுகிறது நன்றி